சாப்பிட்டுது. வயிறு சாப்பிட்டு.
ஏ ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லையா? இது எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் இப்படி அப்பா தூங்கி என் வாழ்நாளே பார்த்ததில்லை. நான் அவ்வளோ என்ன கல் நெஞ்சக்காரனா இல்லை நான் என்ன அவ்வளோ மோசமானவனா?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
நான் என்ன அப்பா இன்னும் தூங்கிட்டு தான் இருக்குதா?
ஏ சாமி, நேற்று பூரா தூங்கிட்டு தான் இருந்தது.
எனக்கு அதுதான் புரியல. நேற்று காலையில் நான் எந்திரிச்சப்ப பார்த்தது தூங்கியே சலிக்குது.
ம்
ராத்திரியும் பார்த்தேன் தூங்கிட்டு இருக்குது. நான் சரி நடுவுலையாவது அப்பப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்தேன், எங்கேயாவது எந்திரிச்சு உட்காரு இல்லை எங்கேயாவது வெளியே போகணும்னு பார்த்தா பெட்ல தூங்கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் இப்படி அப்பா தூங்கி என் வாழ்நாளே பார்த்ததில்லை. அப்படி தூங்கிட்டு இருக்குது.
நானே பார்த்தது இல்லைடா இப்படி வந்து நடுவில் எந்திரிச்சாது வருவா காப்பி அதான் கே ஒன்றுமே இதெல்லாம் தூங்கியே கழிச்சது நேற்று பூராமே.
சாப்பிட்டுதான் இல்லையா?
நான் தான் எந்திரிச்சு சாப்பாட்டு நேரத்துக்கு எந்திரிச்சு சத்தம் போட்டு கொஞ்சமாவது சாப்பிடுங்கன்னு சொல்லி மத்தியானமும் சாப்பிட வச்சேன். நைட்டு அப்படித்தான் சத்தம் போட்டு சத்தம் போட்டு தான் சாப்பிட்டுது. ஆ ஏதோ கொஞ்சம் சாப்பிட்டுது.
சாப்பிட்டுச்சுல்ல?
வயிறு சாப்பிட்டு.
ஏ ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லையா?
அவருக்கு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு சாமி.
ப்ரெஷர் அதிகமாயிடுச்சா?
ஆமாம்,
சரி இப்ப சொல்லியிருந்தா இப்போ நான் இது ஆஸ்பத்திரிக்காவது கூப்பிட்டு போயிருப்பேன்ல.
நானும் தான் சொன்னேன் ஆஸ்பத்திரிக்கு போகலாம் வாங்க அப்படின்னு. இல்லை நான் மாத்திரை போட்டிருக்கிறேன், எனக்கு அதே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ரெஸ்ட் எடுத்தா போதும்ச்சா?
ஆ ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படின்ட்டாங்க. சரி நீ கேட்குற, நீ தான் உங்கள் அப்பங்கிட்ட பேச மாட்டியா? நீ எப்படி உங்கள் அப்பங்க ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்கிற?
பேச மாட்டேன்ல என்னமா இருக்கு? நான் பேசவே என்னென்ன நமக்கு பேசுறதுக்கு பிடிக்கல, இல்லை ஏதாவது நான் சொன்னா தப்பா எடுத்துக்குது, அதனால தான் நான் பேசுறது இல்லை.
ம்
அதுக்காக வந்து நான் உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன அவ்வளோ என்ன கல் நெஞ்சக்காரனா இல்லை நான் என்ன அவ்வளோ மோசமானவனா? எனக்கு கடமைன்னு ஒன்று இருக்குல்லம்மா செய்யறது, அதெல்லாம் நான் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். ஏன் அப்புறம் ஆஸ்பத்திரி அப்பா உடம்பு சரியில்லைன்னு இது வரைக்கும் நான் எங்கேயுமே கூப்பிட்டு போகலையா, இல்லை எதுவுமே பண்ணாமையா இருக்கிறேன்?
அதெல்லாம் நீ பண்ணினேன். சரி உங்கள் அண்ணனுக்கு இதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீ உங்கள் அண்ணனுக்கு போய் நிற்பியா?
கண்டிப்பாக நிற்பேன். இதில் என்னத்தை போய் நிற்க? இதுக்கு பேசுறத அவர் பேசலை அப்படிங்கறதுக்காக எனக்கு என்ன பாசம் இல்லாமல் போயிருமா? கண்டிப்பாக ஏதாவது எதுனாலுமே நான் போய் நின்றுதாம்மா ஆகணும்.
என்ன அவங்களும் உனக்கு தான் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறானே, அப்புறம் நீ மட்டும் எதுக்கு போய் அவனுக்கு மட்டும் செய்கிறேங்கிற?
இல்லை எனக்கு செய்யணும் இதெல்லாம் நான் எதிர்பார்க்கறது இல்லை. என் கடமை இது, நான் செஞ்சு தான் தீருவேன்.
ம் சரி, அவன் அவங்க உங்க செய்யலையாட்டே நீயாவது செய்யறியா? அது வரைக்கும் எனக்கு
அதெல்லாம் என் கடமைம்மா, செய்ய வேண்டியது நான் கண்டிப்பாக செஞ்சு தான் தீருவேன். அது
சரி நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு இது ஆட்டோவிலையாவது போகலாம் வாங்க அப்படின்னேன். இல்லை நான் ரெஸ்ட் எடுத்துட்டு போ இருக்கிறேன் அதே போதும் அப்படின்னு.
சரி ஒன்று பண்ணு, மறுபடியும் வேணா இப்போ காலையில் தான் கேட்டியா?
காலையில் இன்னைக்கு கேட்டேன், போகலாங்க இன்றைக்காவது போகலாம் அப்படின்னேன் ஆஸ்பத்திரிக்கு.
ஆ
இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் நல்லா ரிலீஃப் ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம்.
ஆ எதுக்கும் இன்னொரு டைம் கேளு.
ஆ
சப்போஸ் இல்லை ஆஸ்பத்திரி போகணும் அப்படின்னா இப்போ நான் வந்தால் கூட பிடிக்கலனா கூட ஆட்டோவையாவது நான் ரெடி பண்ணி தரேன்.
ஆ ஆ
நீயும் அப்பாவுமா ஆட்டோவில் போயிட்டு வந்துடு.
சரி சரி, எந்திரிச்சா கேட்கலாம்.
கேட்டு பாரு.
தூங்கிட்டு இருக்குது.
எந்திரிச்சு கேளு.
ம், சரி.
அப்புறம் சங்கடமா இருக்குது இல்ல?
ஆமாம்மா, வீட்டில் நாம் படுத்தா கூட பரவாயில்ல, அப்பா எங்கள் அப்பா படுத்துனா கஷ்டமாக இருக்குது.
ஆ, அதான் நமக்கு ஒரு மாதிரி ஆயிரும். சரி, போய் கேளு போ.
ஆ சரி சரி, நான் போய் கேட்குறேன்.